பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளி துணை முதல்வர் மோகனாம்பாள் தலைமை தாங்கினார். விரிவுரையாளர் தர்மர் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்வில் பெருந்தலைவர் காமராஜர் படத்திற்கு மலரஞ்சலி மூலம் மரியாதை செலுத்தப்பட்டது. வில்லியனூர் பத்மினி நகரில் 21 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் சார்பில் கல்விக்கு கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் விழா மனிதநேய மக்கள் சேவை இயக்க அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. விழுப்புரம் அடுத்த அன்னியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளையொட்டி கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடப்பட்டது.